ஊதியத்தை வழங்காமல் ஏமாற்றும் அரசு, மாணவர்களை சீர்திருத்தி நல்வழிப்படுத்தும் ஆசிரியர் பெருமக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருவதோடு மாணவர்களையும் ஏமாற்றி வருகிறது. அண்மையில் வெளியான JEE advanced தேர்ச்சி விகிதத்தில் தேசிய அளவில் தமிழகம் மிகவும் பின்தங்கியதால் மாணவர்களின் எதிர்காலம் இருளில் ஆழ்த்தியுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த சூழலில் பல்கலைக்கழக பேராசிரியர்களிடம் ஊழியர்களுக்கு தர வேண்டிய ஊதியத்தை நிறுத்தி வைப்பதால் மாணவர்களின் கல்வி பாதிக்காதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஏற்கனவே 2021இல் நிறைவேற்ற முடியாத 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்து பின்புற வாசல் வழியே ஆட்சியை பிடித்து விளம்பர ஆட்சி நடத்தி வரும் விடியா திமுக stalin மாடல் ஆட்சியின் கீழ் உள்ள உயர்கல்வித்துறையின் நிர்வாக திறமையின்மையால் பல்கலைக்கழகங்களும் அரசு கல்லூரிகளும் கடுமையான பின்னடைவை சந்தித்து வருகிறன. சென்னை பல்கலைக்கழகங்களும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகங்களும் annamalai பல்கலைக்கழகங்களும் மதுரை காமராஜர், பாரதியார், பாரதிதாசன் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகள் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் முதல் 2 ஆண்டுகள் வரையும் காலியாக உள்ளன. இது குறித்து stalin, உயர்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் கண்டுகொள்ளாததால் இவைகள் முறையாக நிரப்பப்படவில்லை. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் சென்னை, சிதம்பரம், annamalai, மதுரை காமராஜர் ஆகிய பல்கலைக்கழகங்களில் கடந்த 2 ஆண்டுகளாக நிதி நெருக்கடியால் தவித்து வருவதால் இவர்களுக்கான ஊதியம் காலதாமதமாக வழங்கப்படுகிறது. தேதி 6ஐ கடந்தும் தங்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை என்று கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் சிதம்பரம் annamalai பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். tamil nadu முழுவதும் உள்ள 160 அரசு கல்லூரிகளில் சுமார் 8000த்திற்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர் பணியிடங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக காலியாக இருப்பதாக கூறப்படும் நிலையில் முதலமைச்சரோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு இனி முதலமைச்சர் தான் வேந்தர் என்று நீதிமன்றங்களில் வழக்கு தொடரும் முதலமைச்சருக்கு நிதி நெருக்கடி, ஊழியர், பேராசிரியர் பற்றாக்குறை குறித்து ஏதேனும் தெரியுமா அல்லது நமக்கு பதவிதான் முக்கியம், மற்ற பிரச்சனைகளில் எதற்கு தலையிட வேண்டும் என்ற திமிரில் இருக்கிறாரா என்று கேள்வியும் எழுந்துள்ளது. தன்னலமில்லாமல் அறிவை அள்ளி வழங்கும் ஆசிரியர் பெருமக்களை கண்டும் காணாமல் இருக்கின்ற stalin உக்கு விரைவில் முடிவு கட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் வரிசையில் தற்போது பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்களும் இணைந்துள்ளனர் என்றே கூறலாம்.